ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் பதினாலு. சாந்தினி சொன்னதை கேட்டு அன்னம், ஐயோ என் பேரனுக்கு என்ன ஆச்சு என்று கதற, அடாடா ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க, வேலைக்காரங்கன்னு தான் நினச்சேன், வித்தைக்காரங்கன்னு இப்போத்தானே தெரியுது. ம் ஒழுங்கு மரியாதையாக என் பேரனை எங்கே தூக்கிக்கிட்டு போனா உன் பொண்ணு, அதை சொல்லுங்க, இல்லைன்னா போலீஸை வர வச்சு உங்களை என்ன பண்ணுறேன்னு பாருங்க என்று சாந்தினி அவர்களை மிரட்ட, என்ன எங்களுக்கு பணம் காசு பவர் இல்லைன்னு சின்ன பிள்ளைகளாக இருந்தபோது உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு பொய் சொல்லி மிரட்டி விரட்டினீங்களே, அப்போ மிரட்டின மாதிரி இப்போ எங்களை மிரட்டி பார்க்குறீங்களா? அப்போ இருந்த மாதிரி நாங்கள் இப்போ இல்லை என்று தெனாவெட்டாக பேசிய நிலானி தன் அவிழ்ந்த முடியை தூக்கி கொண்டை போட்டுக்கொண்டு, உங்கள் பேரனை காணோம்னு ஊரை கூட்டுறீங்களே, கூடவே அவனை பெத்தவளையும் காணோம்னு ஒரு வார்த்தை சொன்னீங்களா என்று நிலானி கேட்க, ஐயோ நிலா என்னடி சொல்கிற, அக்காவை காணோமா என்று அன்னம் பதற, சும்மா இருமா, சும்மா நம்மளை பூச்சாண்டி காட்டுறாங்க, ஹலோ என்று சாந்தினியிடம் சுண்டியவள், நாங்கள் தான் போலீஸ்க்கு போய் என் அக்காவையும் அக்கா மகனையும் காணோம், என் அக்கா மகனை கொன்னுட்டாங்க, அவன் உயிரோடு இருந்தால் அவங்க மகனுக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்ண முடியலை, மகன் பண்ணிக்க மாட்டேங்கிறான், அதுக்காக என் அக்கா மகனை கொன்னுட்டு என் அக்காவை என்ன பண்ணினாங்கன்னு தெரியலை, என் அக்காவையும் அவன் மகனையும் கண்டுபிடிச்சி தாங்கன்னு நான் தான் போலீஸுக்கு போகணும், இதோ கிளம்புறேன் இருங்க, உங்கள் எல்லாரையும் கூண்டோடு சேர்த்து கம்பி என்னை வைக்கலை, நான் நாங்கள் கணநாதன் பிள்ளைகள் இல்லை, எங்கள் குடும்பத்தில் இத்தனை வருஷம் நிம்மதி இல்லாமல் பண்ணினது யாரு, நீங்களும் உங்கள் மகனும் தானே, தயாராக இருங்க, கம்பி என்ன என்றாள். இப்போது சாந்தினிக்கு அள்ளு விட்டது. ஆத்தி என்ன இத்தனை வருஷம் சும்மா கடந்துட்டு இப்போ இப்படி கிளம்புறாளுக என்று நினைத்தவள், இதோ பாரு என் பேரனை என் பேரன் உசுருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நாங்கள் தவிச்சு போய் கிடக்கோம், அப்படி தவிச்சு வந்திருக்கிறோம், நீ என்னடானா இத்தனை வருஷ பழைய பாக்கி பகைய மனசில் வச்சுக்கிட்டு இப்போ இப்படி பேசுகிற, என் புருஷன் மட்டும் வரட்டும், என்ன பண்ணுறேன்னு பாரு, என் மகன் வந்தால் தெரியும் சேதி. ஓஹோ, அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா உங்கள் புருஷனும் புள்ளையும், சரிதான், என்ன பண்ணுறீங்கன்னு நாங்களும் பார்க்குறோம் என்று நிலானி எகிரி பேசினாள். அர்ஜித்துக்கு ஒரே ஒரு விஷயம் நன்றாக தெரிந்தது. சஞ்சீவ் இருக்கிற இடம் இந்த பெண்ணிற்கு தெரியும்.
இவள் அம்மா அப்பா கிட்ட கூட சொல்லலை ஏன் என்று குழம்பியவன், பிளீஸ் இப்போ கோபப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. முதல்ல சஞ்சீவ் எப்படி இருக்கிறான், அவனுடைய உடல்நிலைதான் ரொம்ப முக்கியம் என்று தனிவாக அர்ஜித் பேச, ஹலோ நீ எல்லாம் யாரு என்று தெனாவட்டாக நிலானி கேட்க, ஏய் என்ன திமிராடி ஓவர் ஆடுற என்று சாந்தினி கேட்க, இதுவே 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 ஓவருனா இனி நடக்க போகிறதெல்லாம் என்ன? நாங்கள் இன்னும் ஊனாவே நாங்கள் போடலை, போட்ட பிறகுதான் என்ன எழுதுறோம் அப்படின்னே உனக்கு தெரியும் என்றாள். ப்ளீஸ் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. சஞ்சீவ் எப்படி இருக்கிறான்? ஏன் அந்த மருத்துவமனையிலேருந்து தூக்கிக்கிட்டு போனீங்க? அதுவே பெஸ்ட் மருத்துவமனை தானே என்றான். அடாடா, இனி என்ன இனி என்ன நடக்க போகுதுன்னு என் வாயை பிடுங்கிறதுக்காக அம்மாவும் மகனும் இங்கே வந்தீங்களாக்கும்? ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? இப்போ தானே விடியுது. அதாவது எங்களுக்கு எங்களுக்கு இப்போ தானே விடியுது. இப்படித்தான் விடிவு காலம் வந்திருக்கு. ம் என் அக்கா ஒன்பது வருஷ காலம் அந்த வீட்டில் கொத்தடிமையாக நடத்தப்பட்டதுக்கு விடிவு காலம் பிறந்திருக்கு. இனி உங்கள் குடும்பத்துக்கு இருண்ட காலம்தான். போ. பேர் புகழ் பணம் அத்தனையும் காற்றுல கரையிற கற்பூர மாதிரி கரைஞ்சி காணாமல் போக போகுது. இனி உங்களுக்கு இருண்ட காலம்தான். முதல்ல கிளம்புங்க, இடத்த விட்டு கிளம்புங்க என்றவள் பயந்து போய் கத்தி அழுத அம்மாவை உள்ளே இழுத்து கொண்டு போனாள். கணநாதன் அம்மாடி நிலா நிலா என்று கூப்பிட்டு கொண்டே போக அவர் உள்ளே வரவும் ஓட்டுவிட்டு கதவை சாத்தி தாளிட்டாள் நிலானி. மகள் செய்த எதை எதையும் நம்ப முடியாமல் பார்த்த அம்மா அப்பாவை பார்த்த நிலானி, உங்களால தான் அக்கா எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டா, இப்பவும் ஏதாவது பண்ணி தொலைச்சிடாதீங்க. அன்னைக்கு நீங்கள் பண்ணின முட்டாள்தனத்தால் அக்கா அறிவிழந்து வாழ்க்கை இழந்து இளமையை இழந்து இப்போ சுய புத்தியையும் இழந்து நிற்கிறா என்ற நிலானி கதறி அழுதாள். வெளியே நின்றவர்களுக்கு அவள் பேசினது கேட்கலை. ஆனால் அழுகை சத்தம் கேட்டது. அது அவர்களுக்கு நல்லதாக படலை. எனவே இருவரும் காரில் ஏறி வீட்டிற்கு வந்தவர்கள், கண்டிப்பா அவளுக்கு சஞ்சீவ் எங்கே இருக்கான்னு தெரியுது, ஆனால் சொல்ல மாட்டேங்கிறா என்றார் நன் சாந்தினி. ஆமாம்மா, எனக்கென்னமோ வேற வேற என்னமோ பேசுது, ஆனால் ஒன்றும் புரியலை. இப்போ போய் அப்பாவும் அண்ணாவும் இல்லை, அவங்க இருந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது என்றான் அரிஜித். அப்போது ஓடி வந்த யாழினி, அம்மா அப்பா ஃபோன் அடித்தார், இப்போ தான் மிஸ்டு கால் பார்த்தாராம், நான் நடந்த எல்லாத்தையும் சொன்னேன், பயந்து போயிட்டாரு, உடனே கிளம்பி வர்றேன்னார், அண்ணனுக்கும் ஃபோன் பண்ணி சொல்கிறதா சொன்னார் என்றாள். அப்பாடி, இப்போ தான் நிம்மதியாக இருக்கு, ரெண்டு பேரும் வந்துட்டா அவங்க பார்த்துக்குவாங்க என்றார் சாந்தினி. ஆனால் நிலைமை கைமீறி போய்விட்டது என்று இன்னும் அவருக்கு தெரியலை. விஷயம் கேள்விப்பட்ட உடனே ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணிய சதானந்தன் மகனுக்கு ஃபோன் பண்ண எடுத்தான். அப்பா ஃபோன் பண்ணவும் உடனே எடுத்தான். ஏனென்றால் அப்பா அம்மா ஃபோன் பண்ணி நலம் விசாரிக்கும் வயதை அவன் எப்போதோ கடந்துவிட்டான். எனவே முக்கியமான விஷயம் இல்லை என்றால் ஃபோன் பண்ண மாட்டார் அப்பா. எனவே ஃபோனை எடுத்து ஹலோ என்றான். ஒரு நிமிடம் சதானந்தனே திணறிவிட்டார் விஷயத்தை சொல்ல. ஆனாலும் சொல்லித்தானே ஆகணும். நேற்று முதல் நடந்த அனைத்தையும் சொல்லிவிட்டார். கேட்கும்போதே மூச்சே நின்று போன மாதிரி இருந்தது. மகன், அவன் மகன், அவனுடைய வாழ்க்கையின் ஒரே அச்சாரம். அவனுக்கு என்ன ஆச்சு? இவ்வளவு பணம் காசு அந்தஸ்து இருந்து என்ன செய்ய? என் மகனை காப்பாற்றணுமே, அவனுக்கு என்ன ஆச்சு என்றே அவன் அப்படியே ஆணியடித்த மாதிரி இருக்க, மகனை பார்க்காவிட்டாலும் இப்ப அவன் இருக்கும் மனநிலை புரிந்த சதானந்தம், உடனே டிக்கெட் போட்டு கிளம்பு, நான் போய் பேரனை பார்க்கிறேன், இப்பத்தான் நீ ரொம்ப தைரியமாக இருக்க வேண்டிய நேரம் என்று மகனை தேற்றினார். ஆத்திரேயன் ஏஜென்ட்டிற்கு ஃபோன் பண்ணி எத்தனை மடங்கு கேட்டாலும் தாரேன், இங்கே இருந்து சென்னைக்கே போக எனக்கு connecting ticket connecting flight ticket என் வேணும் என்றான். உடனே வேண்டும் என்றான். சில விஷயங்கள் பணத்தை அள்ளி இறைத்தால் நடந்துவிடும். அவனுடைய அலுவலக வேலைகளை உரியவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு கிளம்பினான். அப்போது அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சஞ்சீவ் எங்கே இருக்கான், கண்டுபிடிச்சிங்களா என்று கேட்க, சாந்தினி கணநாதன் வீட்டுக்கு போனதையும் அங்கே நடந்ததையும் சொன்னாள். அந்த சின்ன குட்டி போ பேசினதுல இருந்து சஞ்சீவ் அவங்க கிட்டத்தான் இருக்கான்னு தெளிவாக தெரியுது என்றார். ஆமாம் என்றவன் ஃபோனை வைத்த பின் ஒரு நிம்மதி வந்தது. சஞ்சீவ் அவங்க கிட்ட இருந்தால் கண்டிப்பா அவனுக்கு தேவையான மருத்துவ வசதி செய்திருப்பான் கதிரவன். அவனிடம் இப்ப பதவி, அதிகாரம், பணம் இருக்கு. இப்ப செலவு பண்ற அளவு பணமும் இருக்கு. அதனால சஞ்சீவை பத்திரமா பார்த்து வைத்தியம் செய்வார்கள் என்ற நம்பிக்கை வந்துவிட்டது. அங்கே அதிகாலையில் கண்விழித்த சஞ்சீவ், அம்மா, டாடி, டாடி என்று முனக நர்ஸ் வந்து கதிரவனை எழுப்பினார். சார், பையனுக்கு நினைவு வந்திருக்கு, அம்மா டேடின்னு கூப்பிடுறான் என்றாள். அவன் வந்து சஞ்சீவை பார்த்தான். அவன் அப்பாவை போலதான் இருந்தான். ஆனாலும் இவன் என் ரத்தமாச்சே. மிக மென்மையாக அவன் முகம் வருடி காயத்தில் படாமல் தலை கோதி தலை கோத டேடி என்றுதான் கண் திறந்தான். என்ன இருந்தாலும் பெத்தவனாச்சே, பாசம் இருக்கத்தானே செய்யும். கண் விழித்து கதிரவனை பார்த்ததும் அழுவான், புது ஆள் என்று பயப்படுவான் என்றெல்லாம் நினைத்துத்தான் ஒருவித பதற்றத்தில் அவனை பார்த்தான் கதிரவன். அவனை பார்த்ததும் புன்னகையுடன் மாமா என்றான் ஆவலாக, அன்பாக.
அந்த ஒற்றை வார்த்தையில் இருந்த பாசம் கதிரவனை பல கூறுகளாக அறுத்து போட்டது. எத்தனை வருடங்கள் இவன் என் அக்காவின் மகன் என்ற பாசம் ஈரம் இருந்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் அக்காவை மட்டுமே அந்த நரகத்தில் இருந்து வெளியே கொண்டு வந்துடணும் என்று நினைத்தானே தவிர இந்த சின்ன குருத்தை பற்றி அவன் நினைச்சு கூட பார்க்கலையே. அதற்கு காரணம் ஆத்ரேயன். ஆத்ரேயன் மகனை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வது மட்டுமில்லை, அக்காவிடம் பிள்ளையை விடாமல் வைத்து வளர்க்கிறான் என்ற கோபமும் தான். ஆனால் இவனுக்கு எப்படி என்னை தெரியும்? அதுவும் இவ்வளவு வலி வேதனையிலும் சின்ன சிரிப்பும் சந்தோஷமுமாக அவன் மாமா என்றது அவனுக்கு அடி வயிற்றை பிடித்து இழுத்தது. அவன் கையை எடுத்து தன் பெரிய கைக்குள் வைத்து முத்தமிட்டவன், என்னடா செல்லம் வலிக்குதா என்று கேட்க, ம் என்று அவன் முகம் சுருக்க, கொஞ்ச நாள் அப்படித்தான் இருக்கும், அப்புறம் சரியாகிடும். அம்மா எங்க மாமா? என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாதே அம்மா. எங்கே என்று ஒருவித பதற்றத்தில் கேட்க, அம்மா உனக்கு அடிபட்டதும் அழுதுகிட்டே இருந்தா, அதுதான் பழச்சாறு குடிக்க வச்சு தூக்கமா தூக்க ஊசி போட்டு தூங்க வச்சிருக்கிறோம், எழுந்ததும் வந்து அம்மா உன்னை பார்க்கும் என்றான் கதிரவன். ம் சரி மாமா, என்னையும் அம்மாவையும் நீங்கள் நல்லா பார்த்துக்குவீங்கன்னு அத்தை சொல்லும், உங்களை அப்பா மாதிரி நூறு சதவீதம் நம்பலாம்னு அத்தை சொல்லும் என்றான். அதை கேட்டு கதிரவனுக்கு அதிர்ச்சி. அது யாரு அத்தை? அந்த வீட்டில் இருக்கிற யாரும் எங்களை மதிக்க மாட்டாங்களே. ஏன் என் அக்கா நித்திலா கூட இவனிடம் என்னை பற்றி எதுவுமே சொல்லி இருக்காது. அது மட்டும் இவனுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் பொதுவாகவே கதிரவனும் நித்திலாவும் ரொம்ப அமைதி, தேவையில்லாமல் ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. அதுவும் இப்ப நித்திலா இருக்கும் மனநிலைக்கு கண்டிப்பா என்னை பற்றி இவனிடம் சொல்லி இருக்காது. அப்ப அந்த அத்தை தான் சொல்லி இருக்கணும். யார் அந்த அத்தை? ஆத்திரேயனுக்கு இரண்டு தங்கச்சி, ஒரு தங்கச்சி ஒருத்தி கல்யாணமாகி போயிட்டா, அப்ப அவ இல்லை. ஆக அவனுடைய இவனுடைய ரெண்டாவது ஆக அவனுடைய ரெண்டாவது தங்கச்சி தான் என்னை பற்றி இவனிடம் நல்ல விதமாக சொல்லி இருக்கிறா. ஏன் என்னை எப்படி அவளுக்கு தெரியும்? இதையெல்லாம் விசாரிக்கும் நிலையில் அவனும் இல்லை. எனவே சிரித்தபடி, உன் அத்தை யாரு? கவியாழினி. அத்தை அம்மா கூட அவங்களும் வந்தாங்களே என்று அவன் கேட்க, ம் ம் ஆமாம் ஆமாம் நான் தான் மறந்துட்டேன், சாரி என்றான். ம் it's okay, daddy அமெரிக்காவில் இருக்கார், ஃபோன் பண்ணினா ஃபோன் பண்ணினா எனக்கு அடிபட்டதை சொல்ல வேண்டாம், அப்பாவுக்கு தாங்காது, கஷ்டப்படுவார் என்றான். இந்த எட்டு வயதில் இவனுக்கு இந்த அளவு பொறுப்பு இருக்கே. பணக்கார வீட்டு பசங்களுக்கு பொறுப்பு இருக்காது என்பார்கள். ஆனால் கண் விழித்த உடனே பையன் அம்மாவை கேட்டது பெரிய விஷயமே இல்லை. ஆனால் கண் விழித்ததும் அம்மா எப்படி இருக்கா என்றும் டேடி கவலைப்படுவார் என்றும் சொல்ல கவலைப்படுவார். என்னை பற்றி சொல்ல வேண்டாம் என்றதும் கதிரவனை ஒரு நிமிடம் அசர வைத்தது. அவனுக்கு தெரியலை, அவனுக்குள் ஓடுவது தன் ரத்தம். அது அப்பப்ப இப்படித்தான் தலை காட்டும்னு அவனுக்கு தெரியலை. Okay okay Sanjeev, take it easy, good boy. இப்போ உனக்கு கால் வலிக்குது இல்லையா? உன்னால் உன் கால் உடஞ்சி போயிருக்கு, அதனால் அதை சரி பண்ண போகிறாங்க என்றான்.